அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, வணக்கம். இந்த மாதம் 8ஆம் தேதி கல்கத்தாவில் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றிக் கொண்டிருந்த ஒரு பெண் மருத்துவர், முதுகலை படித்துக் கொண்டிருந்த ஒரு பெண் மருத்துவர் ஓய்வெடுப்பதற்கு தங்கியிருந்த அறையில் புகுந்து அவர் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றி ஏராளமான செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் படிக்கும்போது நெஞ்சம் பதறுகிறது. அவ்வளவு கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அந்த சம்பவத்தை அந்த கல்லூரியினுடைய முதல்வர் மூடி மறைக்க முயற்சித்திருக்கிறார். ஏராளமான குற்றச்சாட்டுகள் வருகின்றன. அந்த கல்லூரி முதல்வரை பற்றியே மிகவும் மோசமான குற்றச்சாட்டுகள் வருகின்றன. அவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு பாலியல் வக்கரம் பிடித்தவர் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. மிகப்பெரிய ஊழல் பேர்வழி என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கொடூர கொலைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நியாயம் வேண்டும் என்கிற குரல் வலுவாக இந்தியா முழுவதும் எதிரொலிக்கிறது. நீதி வேண்டும் என்று கேட்டு நாடு முழுவதும் போராட்டங்கள் நடக்கின்றன. உச்சநீதிமன்றம் இதை தானே முன்வந்து வழக்காக எடுத்துக்கொண்டு நேஷனல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்கிற பெயரில் ஒரு குழுவை அமைத்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவ நிலையங்களில், மருத்துவக் கல்லூரிகளில் பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பிற்கு உரிய நடவடிக்கைகளை பரிந்துரைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு அந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த மேற்கு வங்காளத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரசினுடைய தலைவர் மமதா பானர்ஜி முதலமைச்சர், அவர் ஒரு பெரிய நடைபயணத்தை நீதி வேண்டும் என்று கேட்டு நடைபயணம் நடத்துகிறார் அந்த மாநிலத்தின் முதலமைச்சர். அந்த குற்றத்திற்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டிய முதலமைச்சர் நடைபயணம் நீதி கேட்டு நடத்துகிறார். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள் குற்றவாளியை கண்டுபிடித்து தூக்கிலே போட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். இந்த குற்றம் நடந்ததற்கு பிறகு மேற்குவங்காளம் முழுவதும் போராட்டங்கள் நடக்கின்றன. தன்னுடைய அரசியல் செல்வாக்குக்கு பெரும் ஆபத்து வரும் என்று நினைத்த மமதா பானர்ஜி நீதி வேண்டும் என்று கேட்டு ஒரு நாடகம் நடத்துகிறார். அதே நேரத்தில் மேற்கு வங்காளத்தில் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, சிபிஎம் போன்ற கட்சிகள் மமதாவுக்கு எதிராக இதை ஆயுதமாக பயன்படுத்துவதற்கு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள தூக்கில போடணும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள தூக்கில போடுங்கிறத போல கேனத்தனமான பேச்சு வரும்னு இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நாடாளுமன்ற தாக்குதல் நடந்ததற்கு பிறகு அதுல யார் குற்றவாளிகள் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஆதாரம் இல்லாத நிலையில் அப்சல் குரு என்கிற ஒரு சாதாரண நபரை ஆதாரமே இல்லாமல் அவரை வந்து தூக்கிலே போட்டார்கள். நீதிமன்றம் அதற்கு ஒரு காரணம் சொன்னது, இந்தியாவினுடைய கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்துவதற்கு நாங்கள் தண்டனை வழங்குகிறோம், அப்சல் குருவுக்கு ஆதாரம் இல்லைன்னாலும் அவரை தூக்கில போடணும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்படி ஒரு கூக்குரலை எழுப்பி உரிய விசாரணை நடத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்கு பதிலாக யாரையாவது வந்து பலியாக்கி ஏதாவது சென்று விடலாம் என்கிற முயற்சியில் மமதா பானர்ஜி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை நமக்கு. ஆனால் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இந்த குற்றம் ஏதோ மேற்கு வங்காளத்திலே மட்டும் நடக்கவில்லை. அந்த மேற்கு வங்காளத்திலே நடந்ததற்கு பிறகு மகாராஷ்டிரத்திலே நடந்திருக்கிறது. நம்முடைய கிருஷ்ணகிரியிலே பெண்கள் என்சிசிக்காக அழைத்து செல்லப்பட்ட பெண் மாணவர்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடத்திருக்கிறது. அதெல்லாம் தாண்டி நம்ம ஊர் பக்கத்துல, தஞ்சாவூர் பக்கத்துல பாப்பா நாட்டில் ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். ஆக ஏராளமான வன்கொடுமைகள் தொடர்ந்து நடக்கத்தான் செய்கின்றன. 2012 டெல்லியிலே நிர்பயா என்கிற ஒரு பெண் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த போது அங்கே கூட பயணம் செய்த இளைஞர்கள் அந்த பெண்ணை மிக கொடூரமான முறையில் பாலியல் வல்லுறை செய்து பின்னாலே அவர் மரணமடைந்ததை நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு வர்மா கமிஷன் என்று ஒரு கமிஷன் போடப்பட்டது. அதனுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் ஒரு புதுசாக போக்சோ என்கிற ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. கடுமையான தண்டனை என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகும் கூட பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை நின்ற பாடில்லை. ஹத்ராஸில் நடந்தது. அதற்கு பிறகு ஆசிஃபா காஷ்மீரில் கொலை செய்யப்பட்டார். இப்படி நாடு முழுவதும் பெண்கள் மீதான அத்துமீறல்கள், பெண்களை ஒரு பாலியல் பண்டமாக கருதி ஒரு டீயை குடிச்சிட்டு கப்பை தூக்கி வெளியில் எடுக்கிற மாதிரி பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கி பெண்களை கொலை செய்கின்ற போக்குகள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. அது வட மாநிலங்கள்ல நிறைய இருக்குது, தமிழ்நாட்டிலையும் நடக்குது. இதற்கான காரணத்தை, இதற்கான சமூக அடித்தளம் என்ன என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதை விட இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கும் பொழுது மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் சாட்டிக் கொண்டு அதை அரசியல் லாபமாக மாற்றுவது எப்படி என்றுதான் அரசியல் கட்சிகள் யோசிக்கின்றனவே தவிர இதனுடைய அடிப்படை பற்றி அதிகமாக யாரும் பேசுவதில்லை என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலாக நாம் கருதுகிறோம். அதாவது நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றிய பார்வை, அதிலும் குறிப்பாக பார்ப்பனிய மனுதர்மம் உருவாக்கி இருக்கின்ற பார்வை இன்றளவும் ஆண்கள் மத்தியில் இருக்கிறது. ஒரு பெண் என்பவள் ஆணினுடைய பாலியல் இச்சைக்குத்தான் படைக்கப்பட்டவள் என்கிற கருத்தை எவ்வளவுதான் முற்போக்கு என்று பல பேர் பேசிக்கொண்டாலும் கூட ஒவ்வொரு ஆணினுடைய ஆழ் மனதிலும் பெண்ணை பற்றிய பார்வை இவ்வளவு கீழ்த்தரமாகத்தான் இருக்கின்றன. பெண் ஆணைப் போல சமமாக எல்லா உரிமைகளும் பெற்றவள் என்ற பார்வை மிக மிக குறைவு. அதைத்தான் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சினிமாக்கள் கூட என்ன செய்யறான், இந்த சினிமாக்கள் இந்த பாலியல் வல்லுறவை தூண்டுவதற்கு சினிமாக்கள் மிகப்பெரிய பங்கு ஆற்றுகின்றன. நான் அதிகமாக சினிமாவெல்லாம் பார்க்கறது இல்லை, ஆனாலும் கூட ஒன்று ரெண்டு சினிமாக்கள்லாம் வருகின்ற சினிமாக்கள் எல்லாம் ஒரு பெண் ஒரு ஆணை கதாநாயகனே கதாநாயகிக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டால் அதோடு நிற்காது. கதாநாயகன் விரட்டி விரட்டி பிடிப்பாரு. அதை எப்படியாவது டார்ச்சர் பண்ணி அவரை காதலிக்க வைக்கிறது என்கிற கதையம்சங்கள் கொண்ட படங்கள் ஏராளமாக வருகின்றன. ஆகவே அதெல்லாம் என்ன சமூகத்தில் ஆண்கள் மத்தியில் இளைஞர்கள் மத்தியில் என்ன விளைவை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், ஒரு பெண் என்பது இப்படித்தான் என்கிற கருத்தை தான் அவர்கள் தொடர்ந்து சமூகத்தில் மதம் சார்ந்த கருத்துக்களும் அப்படித்தான் வெளிப்படுத்துகின்றன. கலை இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற அவையும் இப்படிப்பட்ட கருத்துக்களைத்தான் விதைக்கின்றன. ஆகிய தொடர்ச்சியாக ஒரு ஆணாதிக்க சிந்தனையிலிருந்து பெண்ணை அணுகுவது என்பதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம். அப்போ இதுல இன்னொரு முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த பாலியல் வல்லுறவுக்கு பெண்கள் ஆளாக்கப்படுவது என்பதை தாண்டி பாலியல் வல்லுறவு செய்து அந்த பெண்ணை கொலை செய்வது என்பதுதான் ரொம்ப கொடூரமானது. அது நாடு முழுவதும் நிறைய நடக்குது. இதை பற்றி நம்முடைய மருத்துவர் தோழர் டாக்டர் ஜெயசேகர் அவர்கள் குறிப்பிடும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை சொன்னார். இந்த ரேப் என்பது கூட, பாலியல் வல்லுறவு என்பது கூட வேறொரு பாலியல் தூண்டுதலால் நடப்பது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வல்லுறவு செய்து கொலை செய்வது என்கிற இந்த போக்கு முழுக்க முழுக்க போதைக்கு அடிமையானவர்களால் தான் நடத்தப்படுகிறது. 99.9% விழுக்காடு ரேப் அண்ட் மர்டர், அது பாலியல் வல்லுறவு செய்து கொலை செய்வது என்கிற கொடூர நிகழ்வுகளுக்கு அடிப்படை காரணமே இந்த போதை தான். அதாவது கஞ்சா, அபின், என்ன வந்து போதை மாத்திரைகள், இந்த கோகைன் மாதிரி என்னென்னமோ மாத்திரைகள்லாம் சொல்றாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியல. இந்த போதை தான் அதற்கு அடிப்படை. இந்த போதைக்கு ஆட்பட்டிருப்பவர்கள் தான் ஒரு பெண்ணை வல்லுறவு செய்து கொலை செய்கின்ற செயலை செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, தான் காதலிக்கின்ற ஒரு பெண்ணையே தன்னுடைய நண்பர்களை எல்லாம் அழைத்து வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்கின்ற போக்கில் எல்லாவற்றிலும் கவனித்தால் அதில் முழுக்க முழுக்க போதை அடங்கி இருப்பதை உணர முடியும். ஆகவே போதை ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லுகிறார்கள். இன்னைக்கு போதை நாடு முழுவதும், தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகரிச்சிருச்சு என்றெல்லாம் வந்து பிஜேபி காரன் அவனு ஒன்று பேசுறான். ஆனா வட மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க கஞ்சா என்பது அன்றாடம் எல்லாரும் பயன்படுத்துகின்ற ஒரு பொருளாகத்தான் இருக்கிறது. இந்தியா முழுவதும் போதை மருந்துகளை இறக்குமதி செய்து விநியோகம் செய்கின்ற இடமாக குஜராத் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அதானியின் பொறுப்பில் இருக்கக்கூடிய துறைமுகங்களில் தான் கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலான போதைப் பொருட்கள் அதானியினுடைய துறைமுகத்திலிருந்து இறக்குமதி செய்து நாடு முழுவதும் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை ஆதாரங்களோடு ஒரு பத்திரிகையாளர் வழக்காகவும் தொடுத்திருக்கிறார் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்படி இந்த போதை என்பது கட்டுக்கடங்காமல் இந்த பெரும் பெரும் செல்வாக்கு மிக்க மனிதர்கள் போதை மருந்துகளை பெரும் லாபத்துக்காக கடத்தி நாடு முழுவதும் இருக்கிறார்கள். அப்படி போதை மருந்து விற்பவர்களோடு நாடு முழுவதும் இருக்கிற காவல்துறையும் கூட்டு சேர்ந்து கொள்கிறது. இந்த போதை மருந்து கஞ்சா விற்கிறவனோடெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு நெருக்கமான உறவு இருக்கிறது என்பதற்கு நமக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அதை தாண்டி இந்த மருத்துவ கல்லூரிகள், மருத்துவமனைகள் இவற்றில் பணிபுரிகின்ற மருத்துவர்களே கூட பாலியல் வக்கரம் பிடித்தவர்களாக, குறிப்பாக மருத்துவக் கல்லூரிகள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த போஸ்ட் கிராஜுவேட் படிக்கிற மாணவிகள் மாணவர்கள் எல்லாருமே தொடர்ந்து 36 மணி நேரம் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். இன்னைக்கு காலையில் டியூட்டிக்கு போனால் நாளை காலையில் டியூட்டியை முடிச்சுட்டு வீட்டில் வந்து குளிச்சு கிடிச்சு சாப்பிட்டு திரும்ப போய் நான் நாளைக்கு சாயங்காலம் வந்து வேலை பார்க்கணும். கிட்டத்தட்ட 36 மணி நேரம் தொடர்ச்சியாக மருத்துவமனையில் தங்கி இருக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவில் தான் இருக்கு. வேற எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட 36 மணி நேரம் மருத்துவர்களை வேலை வாங்குகின்ற போக்கு இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. முதுகலை படிக்கின்ற மருத்துவர்கள் அதிக நேரம் மருத்துவமனையில் இருந்து பயிற்சி பெற வேண்டும் என்பது சரிதான். ஆனால் 36 மணி நேரம் பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையில் வைக்கப்படுவது என்பது ரொம்பவும் கொடூரமானது. இது நாடு முழுவதும் இதுதான் நிலைமை என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இது பாதுகாப்பற்ற பணிச்சூழல் என்பதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள், ஆண் மருத்துவர்கள், ஆண் மருத்துவ பேராசிரியர்கள், மருத்துவக் கல்லூரியில் மட்டும் பல்கலைக்கழகங்களிலே பேராசிரியர்கள் PhD படிக்கிற மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த சமூகம் முழுவதுமே ஒரு வக்கரம் பிடித்த சமூகமாக, ஒரு ஆணாதிக்க வெறி பிடித்த ஒரு கீழ்த்தரமான சமூகமாக இருக்கிறது என்பதற்கான ஒரு சான்றுதான் இன்றைக்கு மேற்கு வங்காளத்தில் நடந்திருக்கின்ற இந்த படுகொலை. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு போன்ற எல்லா இடங்களிலுமே ஆணவ கொலைகள் என்கிற பெயரால் ஒரு பெண் தான் விரும்பிய இணையை, விரும்பிய ஆணை மணம் செய்து கொண்டு மண வாழ்க்கை நடத்துகின்ற உரிமை இந்த நாட்டிலே மறுக்கப்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு தான் அது மறுக்கப்படுகிறது. அப்படி ஒரு பெண் தான் ஒரு குடும்பத்தினுடைய கௌரவத்தின் அடையாளம் என்ற அளவுக்கு ஒரு பெண் மீது பெண்ணினுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டு ஆணாதிக்க வெறி மேலோங்கி இருப்பதை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். இதற்கு ரொம்ப அடிப்படையாக இருப்பது முழுக்க முழுக்க இந்த பார்ப்பன சனாதன கோட்பாடு தான். அந்த சனாதன கோட்பாடு மனு தர்மமே என்ன சொல்லுது? பெண்ணுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது, அவர் கடைசி வரலையும் ஆணுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, பெண் என்பவள் நம்பத்தகுந்தவள் அல்ல, நம்பத்தகுந்தவள் அல்ல என்கிற கருத்தை மனு தர்மம் ரொம்ப ஆழமாக வந்து சித்தரிக்கிறது. அதனால்தான் பெண்களை வந்து நம்பவே கூடாது, பெண்களை நம்பாதே, கண்களை பெண்களை நம்பாதே நம்ம சினிமாக்களோட பாட்டெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படி பெண்களை பற்றிய இவ்வளவு கீழ்த்தரமான, பெண்களை நிரந்தர அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய இந்த ஆணாதிக்க சமூகம், மனு தர்மம் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு பெண் தன்னை ஆணின் அடிமையாக கருதி கொள்வதுதான், ஆணுக்கு அடிமையாக இருப்பதுதான் பெண்ணுக்கு அழகு என்கிற கருத்தை பெண்களையே ஏற்க செய்திருப்பதுதான் இந்திய சமூகத்தில் நடந்திருக்கிற மிகப்பெரிய கொடூரம். அப்படி ஒரு கீழ்த்தரமான, ஒரு அநாகரிகமான ஒரு சமூகமாக இந்திய சமூகம் இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கல்கத்தாவில் நடந்த படுகொலை மட்டுமல்ல, நம்முடைய பாப்பா நாட்டில் நடந்த படுகொலை இதுதான். இது போன்ற சந்தர்ப்பங்களில் எப்படி கல்கத்தா மருத்துவக் கல்லூரியில் நடந்த கொலையை அந்த மருத்துவக் கல்லூரி முதல்வர் எப்படி மூடி மறைக்க முயற்சித்தாரோ, அதே போல அங்கே இருக்கக்கூடிய நம்ம பாப்பா நாட்டில் நடந்த சம்பவத்தில் கூட அந்த பெண்ணை வந்து காவல் நிலையத்துக்கு போனால் அந்த பெண் போலீஸ் அதிகாரியே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை விரட்டி அடித்திருக்கிறார். மருத்துவமனையிலே உரிய வந்து ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. நியாயமா பார்த்தா மருத்துவமனையில அந்த புகார் செய்த பெண்ணை உடனடியாக அட்மிட் பண்ணி அவங்க தான் போலீஸுக்கு தகவல் சொல்லி அது மேல அடுத்த கட்ட நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும். அப்போ காவல்துறையிடமிருந்து பாதுகாப்பு கிடையாது, மருத்துவமனையிலிருந்து பாதுகாப்பு கிடையாது என்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலையில தான் பெண்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. பெண்களுக்கான அபாயம் என்பது மிக மோசமாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். நண்பர்களே, இதுபோல ஆணாதிக்க சிந்தனை எல்லா நாடுகளிலுமே இருந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், சீனாவில புரட்சிக்கு முன்னாடி பெண்கள் இப்படித்தான் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் புரட்சிக்கு பிறகு மாவோ தலைமையில வந்த அந்த பொது உடைமை அரசாங்கம் முதன் முதலாக பெண்களுக்கு சம உரிமையை அது உத்தரவாதம் செய்தது. பெண்கள் மீதான எந்த தாக்குதலையும் கடுமையான தண்டனையின் மூலம் தடுப்பதற்கு சட்டங்கள் இயற்றப்பட்டன. அது மட்டுமல்ல, அன்றைக்கு சீன கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு உத்தரவை பிறப்பித்தது. ஒரு பகுதியிலே ஒரு பெண் பாதிக்கப்பட்டால், ஆணாதிக்க ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அப்ப எந்த ஊர்லயும் ஒரு பெண் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்கு அரசாங்கம் மட்டுமல்ல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்சியும் பொறுப்பு என்று மாவோ வந்து முடிவு செய்து அதை வந்து கட்சிக்கு வந்து அறிவுறுத்தினார். ஆகையினால வெகு விரைவாகவே பெண்கள் பாதுகாப்பு என்பது உறுதி செய்யப்பட்டது. பெண்கள் மீதான ஒடுக்குமுறை என்பது தடுக்கப்பட்டது. அப்படியெல்லாம் நாம் வந்து ஒரு சோசியலிச சமூகம் தான் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்தது. ஆனால் நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி முறை, பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள் எல்லா இடங்களிலுமே ஆணாதிக்கம் தான் கொடிகட்டி பறக்கிறது. பெண்களுடைய உரிமையை, பெண்கள் தங்கள் உடல் மீது தங்களை தவிர வேறு யாருக்கும் உரிமை இல்லை என்கிற உணர்வை ஊட்டுகின்ற கல்வி முறை இல்லை. பெண்களை சமமாக மதிக்க வேண்டும் என்கிற கல்வி முறை இல்லை.
பெண்களுடைய ஆற்றலை சுதந்திரமாக வெளிப்படுத்துவதற்கான உரிமை இங்கே வழங்கப்படவில்லை. இப்படி எல்லா இடங்களிலும் பெண்களுடைய உரிமைகள் நசுக்கப்படுகின்றன. பெண் முழுக்க முழுக்க ஆணின் பாலியல் இச்சைக்கும் பாலியல் வேட்கைக்குமான ஒரு பொருளாகத்தான் இன்றைக்கும் கருதப்படுகிறாள். இந்த அவலமான, இந்த பிற்போக்குத்தனமான, காட்டுமிராண்டித்தனமான கலாச்சாரம், காட்டுமிராண்டித்தனமான சிந்தனை, காட்டுமிராண்டித்தனமான கல்வி முறை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு பேசுகின்ற கட்சிகள் கூட பெண்கள் மீதான கொடுமைக்கு, பெண்கள் மீதான அடக்குமுறைக்கு எதிராக போரிடுவது என்பதற்கு பதிலாக அவர்களும் ஆண்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற ஒரு போக்குதான் இன்றைக்கு முற்போக்காளர்கள் மத்தியிலும் கூட பெருமளவு இருக்குது. அதை கண்டுகொள்ளாத போக்குதான் இருக்கிறது. ஏதோ ஜனநாயக சக்திகள் ஓரளவு பெண் உரிமையை பாதுகாப்பதற்காக நேர்மையாக பாடுபடுகின்றவர்களா இந்த பிரச்சனைகள் மீது அதிக அக்கறை செலுத்துகிறார்களே தவிர, ஒரு சமூகம் என்கிற முறையில் அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் கூட அந்த அளவுக்கு அதில் கவனம் செலுத்துவதில்லை என்பதுதான் இன்றைக்கு கொடூரமான நிலைமை. ஆகவே இந்த பெண்கள் மீதான ஒடுக்குமுறை என்பது ஒரு மிகப்பெரிய சமூக சிக்கல். அதை வெறும் சட்டங்களால் மட்டுமோ அல்லது கடுமையான தண்டனைகளின் வழியாக மட்டுமோ அதை நீக்கிவிட முடியாது. மாறாக ஒரு மகத்தான ஒரு சமூக புரட்சிக்கு நாம் தயாராக வேண்டும். அதற்கு பெண்கள் மீது ஒடுக்குமுறை நடத்துகின்ற ஆண்களுக்கு எதிரான போராட்டத்தில், இந்த ஆணாதிக்க சிந்தனை ஒழிக்கின்ற போராட்டத்தில் ஆண்களுக்குத்தான் முதன்மையான பங்கு என்பதை ஒவ்வொரு ஆணும், ஜனநாயக சிந்தனை உள்ள ஒவ்வொரு ஆணும் உணர வேண்டும். பெண்களை பாதுகாப்பது என்பது, பெண்களுடைய உரிமையை மதிப்பது என்பது அடிப்படை கடமை என்பது மட்டுமல்ல, பெண்ணின் மீது ஒரு ஒடுக்குமுறையை ஒரு ஆண் செய்தால் அதற்காக ஆண் சமூகம் அனைத்தும் வெட்கி தலைகுனிய வேண்டும் என்கிற அளவுக்கு ஒரு மனமாற்றத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். நன்றி.